அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் உம்மில் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 உமக்கு ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 உமக்கு ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. யெகோவா ரஃபா, யெகோவா ரஃபா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 உமக்கு ஆராதனை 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 ஆராதனை. கண்மலையே கோட்டையே, கண்மலையே கோட்டையே, இரட்சகரே என் கேடகமே, இரட்சகரே என் கேடகமே, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 உமக்கு ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் உம்மில் அன்பு கூறுவே, இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 உமக்கு ஆராதனை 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 உமக்கு ஆராதனை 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 ஆராதனை. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்தில் நாம் தியானிக்க போகிற தேவ செய்தி சகலத்திலும் சுத்தமாக இருப்பது. தீத்து 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பக்தனாகிய பவுல் இவ்விதமாக தீத்துக்கு அறிவுரை கூறுகின்றார். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாக இருக்கும், அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது, அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாக இருக்கும் என்று.
சுத்தத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம எல்லாருமே எல்லா விதத்திலையும் சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறோம். பாருங்க, நீங்கள் சர்ச்சுக்கு வந்தாலும், இல்லாட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும், வீட்டில் இருந்தாலும், ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணாலும் கூட சுத்தத்தை எதிர்பார்க்குறீங்க, எதிர்பார்க்குறோம். வெளி இடத்துல போய் ஒரு இடத்துல தங்கும்போது கூட நம்ம சுத்தத்தை எதிர்பார்க்குறோம். அது தவறு கிடையாது. இந்த இடத்துல பவுல் கூறுறதை பழையபடி நான் சொல்கிறேன், சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாக இருக்குமா. இன்னைக்கு எந்தெந்த விஷயங்களில் நம்ம சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து தியானிக்க போயிடும். முதலாவது திருமுறை சொல்லுது, லேவியராகமம் 22:32 ஆண்டவராகிய தேவன் சொல்றாரு, நான் பரிசுத்தர், நானே உங்களை பரிசுத்தமாக்கிற கர்த்தர். நம்ம வணங்கக்கூடிய தேவனாகிய கர்த்தர் அவர் பரிசுத்தர். அவர் சொல்றாரு, நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராக இருப்பீர்களாக. நம்மால நம்ம பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள முடியாது. அதுக்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு ப்ராமிசஸ் வேர்டு கொடுத்துருக்கிறாரு, நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். நம்ம தேவன் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் பரிசுத்த விரும்புகின்றார். கேருபீன்கள் சேராபீன்கள் கூட பரிசுத்தர் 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 என்று நம்முடைய தேவனை போலுவதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்ற வசனம் நமக்கு நல்லா தெரியும். அவர் தான் நம்மளை பரிசுத்தமாக்கிறவராம். எந்தெந்த விஷயத்துல நம்ம பரிசுத்தமாக இருக்கணும் என்பதை குறித்து இன்னைக்கு நம்ம ரத்தின சுருக்கமாக தியானிக்க போகிறோம். முதலாவது 1 கொரிந்தியர் 6:19. 1 கொரிந்தியர் 6:19 பவுல் விதமாக கூறுகின்றார், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்தாவினுடைய ஆலயமாக இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? உங்களுடைய சரீரம் பரிசுத்தாவினுடைய ஆலயம். குறிப்பாக எந்த மனுஷன் எந்த மனுஷி இயேசுவை நம்பி இயேசுவிடத்தில் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவங்க தண்ணீரில் மூழ்கி திருமுழுக்கு பெறுறாங்களோ, அதுக்கு பின்னாடி அந்த சரீரத்தில் ஆவியான தேவன் தங்கியிருக்கிறார் என்பதை நாம் நம்புகின்றோம். அதுதான் உண்மை. இந்த இடத்துல பவுல் ஒரு தான் சொல்றாரு, உங்க சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்தாவினுடைய ஆலயமா இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? இப்போ முதலாவது நாம் சுத்தமாக இருக்க வேண்டியது நம்முடைய சரீரம். சரீரம் என்றால் ஆவி ஆத்மா மூணுமே லிங்க் உங்களுக்கு தெரியும். 1 தெசலோனிக்கேயர் 5:23 இவ்விதமான நம்ம வேதத்தில் வாசிக்கின்றோம், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலுமாக பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக. நம்முடைய சரீரம், ஆவி, ஆத்துமா, இந்த மூணுமே இந்த உலகத்துல நம்ம வாழும்போது தேவன் நம்ம கொடுத்திருக்கிற மகத்துவமான கிஃப்ட். சரீரத்திலையும் சுத்தமா இருக்கணும், ஆவிலையும் சுத்தமா இருக்கணும், ஆத்துமாவிலையும் சுத்தமா இருக்கணும். அதை ஆண்டவர் விரும்புறாரு. சிலவங்க சொல்லுவாங்க, மண்ணுக்கு போகிற சரீரம் எப்படி இருந்தா என்ன, என் மனசு சுத்தமா இருக்குன்னு சொல்லுவாங்க. வேதம் அப்படி சொல்லல. உங்க உடம்பும் சுத்தமா இருக்கணும், உங்களோட மனசும் சுத்தமா இருக்கணும், கர்த்தர் கொடுத்த அந்த ஆவியும் சுத்தமா இருக்கணும். எப்படி சுத்தப்படுத்துறது? நம்மளால நிச்சயமா முடியாது. 1 யோவான் 1:7 வசனம் என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். யாரெல்லாம் நீங்க இயேசுவின் ரத்தம், அந்த ரத்தத்தினுடைய வல்லமையை நம்புகின்றீர்களோ, யாரெல்லாம் அந்த ரத்தம் உங்களை ஞானஸ்தானத்தின் மூலமாக கழுவி சுத்திகரித்திருக்கிறது என்பதை மனப்பூர்வமாக நம்புகின்றீர்களோ, நிச்சயமாகவே அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். பைபிள் வசனம் சொல்லுது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆகவே நீங்க எங்க இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, முதலாவது உங்க மைண்ட்ல இருக்க வேண்டிய ஒரு காரியம், என்னுடைய உடம்பு, என்னுடைய மனசு, என்னுடைய ஆவி, என்னுடைய ஆத்துமா, என்னுடைய சரீரம் மூணு எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். என்ன பரிசுத்தப்படுத்துறது? தேவன் தான். நம்ம உடம்பை சுத்திகரிக்கிறது தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கிறது. நம்முடைய ஆவி கர்த்தர் கொடுத்தது. நம்முடைய ஆத்துமா நம்ம ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு பிறகு ஆண்டவரிடத்துல திரும்பிடுது. நம்முடைய இதயத்துல தேவனுடைய வார்த்தை இருக்குது. தேவன் தான், அவருடைய ஆவியானவர் தான், இயேசுவின் நாமம் தான் உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்தமாக்குது. நீங்க நம்புங்க, மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்கு ஏற்றபடி நீ எலிஜிபிளா நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுன்னு சொன்னா, உபாகமம் 13:14. உபாகமம் 13:14 வாசிக்கிறேன், கேளுங்க. உன் தேவனாய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவுது. இது திருமுறை சொல்லுது. பாளையம்னா என்ன? வீடு. அந்த நாட்கள்ல இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போகும்போது அவங்க பாளையத்தை டிசைன் பண்ணி கட்டி கட்டி பாளையத்துல தான் தங்குனாங்க. திருமுறை சொல்லுது, உன் பாளையம் அல்லது உன்னுடைய வீடு சுத்தமா இருக்கணுமா. முதலாவது பார்த்தோம், சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமா இருக்கும். நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னு வைங்களேன், அந்த வீடு சுத்தமா இருந்தா ரொம்ப நேரம் உட்காருவீங்க. சில வீடு ரொம்ப அழுக்கு ஸ்மெல் அடிச்சுன்னு சொன்னா, வீடை சுத்தப்படுத்தாம இருந்தாங்கன்னு சொன்னா, நீங்க பார்க்கும்போது இங்க பார்க்குற இடமெல்லாம் அழுக்காகவும் ஒட்டடையாகவும் இருந்துன்னு சொன்னா உங்களால அங்க தங்கவே முடியாது. ஒன்றும் இல்லை பாருங்க, ஒரு ஹெல்த் இஷ்யூ சொல்றாங்க.
அதாவது உங்களுக்கு தெரியும், என்ன சொல்லுவாங்கன்னா இன்ஃபெக்ஷன் சொல்றாங்க. நீங்க தங்கியிருக்கிற வீடோ, நீங்க குடிக்கிற தண்ணீரோ, நீங்க சாப்பிட்ற சாப்பாடோ, நீங்க யூஸ் பண்ற எந்த ஒரு ரூமா இருந்தாலும் சரி, அது சுத்தம் இல்லாவிட்டா இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ உலக பிரகாரமா ஒரு மனுஷனே சொல்றான், நீங்க இன்ஃபெக்ஷன் வராம பார்த்துக்கங்கன்னு சொல்லிக்கிட்டு. ஆண்டவர் சொல்றாரு, நீ தங்கியிருக்கிற வீடு சுத்தமா இருக்கணும். ஒரு வீட்டுல நுழையும் போதே தெரியும் அந்த வீடு சுத்தமா அசுத்தமானு. ஒரு வீடு சுத்தமா இருந்ததுன்னு சொன்னா நம்ம சரளமா போவோம். ஒரு வீடு சுத்தம் இல்லாம தான் நம்ம போக மாட்டோம். இது மனுஷனுடைய நம்பிக்கை. ஒரு முறை ஒரு சகோதரர், அவர் லயன்ஸ் கிளப்ல ஆக்சுவலாக அவர் தலைவராக இருக்கிறாரு. என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். நாங்கள் தங்கியிருக்கிற ஏரியாவில் தான் தங்கியிருக்கிறாரு. ஒரு நாள் அவர் என்கிட்ட பேசும்போது சொன்னார், என்கிட்ட பாஸ்டர் சார், அவர் ஹிந்து, பாஸ்டர் சார் உங்கள் வீட்டில் வரும்போது எனக்கு அவ்வளோ தூரம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஒரு கோயிலில் நுழையும் போது எப்படி டீப் சைலண்டாக இருக்குமோ அந்தளவு உங்கள் வீடு சுத்தமாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்தாலேயே என் மனசுக்கும் என் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குன்னாரு. நான் அதை ரொம்ப லைக் பண்ணுவேன். வீட்லேயும் நான் அடிக்கடி அதை தான் சொல்லுவேன், வீடு சுத்தமாக இருக்கணும்னு. அப்போது நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீங்களோ நிச்சயமாகவே அந்த வீட்டை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். யாரும் ஏஞ்சல்ஸோ அல்லது ஆண்டவர் வந்து உங்கள் வீட்டை சுத்தப்படுத்த மாட்டாங்க, நீங்கள் தான் சுத்தப்படுத்தணும். ஆக நீங்கள் தான் பொறுப்பாளி. இதை ஆண்டவர் விரும்புகிறாரு. உன் பாளையம் சுத்தமாக இருக்கணும். மூணாவது பாருங்க, திருமுறை என்ன சொல்லுன்னு சொன்னா, யோவான் 10ஆம் அதிகாரம் 23, இயேசு தேவ ஆலயத்தில் சாலமோனுடைய மண்டபத்தில் உலாவிக் கொண்டிருந்தாராம். உண்மையாகவே இயேசு ஆலயத்துல உள்ளவராருங்க. நீ சர்வீஸுக்கு மாத்திரம் இல்லை, உண்மையிலேயே ஆலயம்னு ஒண்ணு இருக்கும்போது அந்த ஆலயத்துல தேவனுக்கு பிரியமான காரியங்கள் செய்யப்படும் போது நிச்சயமாக ஆண்டவர் அந்த ஆலயத்துல தங்கி இருக்கிறார். சாலமோனுக்கு ஆண்டவர் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு இல்லைங்களா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி தங்கள் பொல்லாத வழியில் விட்டு திரும்பும் போது நான் அவருடைய ஜெபத்தை கேட்டு பாவத்தை மன்னித்து தேசத்துக்கு சேமித்து கொடுப்பேன். இந்த ஸ்தலத்துல செய்யப்படக்கூடிய ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கலுமா இருக்கும். இந்த ஸ்தலம் அவர் எதை சொன்னாரு? சாலமோன் கட்டிய தேவ ஆலயம். அப்போ நீங்க போகக்கூடிய ஆலயங்கள் எந்த அளவு சுத்தமா இருக்குதோ அந்த ஆலயத்துல ஆண்டவருடைய பிரசனம் தாராளமா இருக்கும். இப்ப நான்லாம் தஞ்சாவூர்ல ட்ரைனிங் எடுக்கும்போது ஆலயத்தை சுத்தமா வைக்கிறதுல என்னுடைய பங்கு ரொம்ப பெருசா இருக்கும். இன்னைக்கு கூட அதை ஹெட் பாஸ்டர் ஆசீர்வாதம் சொல்லுவாரு பாருங்க, ஃபேன்ல இருந்து சீலிங்ல இருந்து தரையில இருந்து எல்லாமே நான் சுத்தமா வச்சுக்குவேன். என்கிட்ட ஒரு யூத் டீம் இருப்பாங்க. எனக்கு சுத்தம் இல்லாவிட்டா சுத்தமா பிடிக்காது. பைபிள் அந்த மூணு கருத்தை நல்லா மென்ஷன் பண்றாங்க. தேவன் சொல்றாரு, அவருடைய ஆவியானவர் சொல்றாரு, முதலாவது உன் ஆவி ஆத்ம சரீரத்தை சுத்தமா வச்சுக்கணும். இரண்டாவது உங்களுடைய வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். மூணாவது நீங்க போகக்கூடிய ஆலயத்தை சுத்தமா வச்சுக்கணும். இந்த மூணு சுத்தமா இருந்துன்னு சொன்னா உண்மையிலேயே பாருங்க, நீங்க எங்க கூடி வர்றீங்களோ அந்த இடத்துல சுத்தத்தை நீங்க ஆட்டோமேட்டிக்கா பராமரிப்பீங்க.
லேவியராகமம் 26:12 கர்த்தர் சொன்னார் இல்லையா, நான் உங்கள் நடுவே உலாவி உங்கள் தேவனா இருப்பேன், நீங்கள் என் ஜனமா இருப்பீர்கள். தேவன் நம்ம நடுவுல உலாவுறாரு. இன்னொன்னு சொல்லி கொடுக்கிறாரு. மத்தேயுல 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வருது. ஏனெனில் 2 பேரோ 3 பேரோ என் நாமத்தினால எங்கே கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்றார். ஒரு ஆத்தங்கராகட்டும், அது ஒரு கடற்கரை ஆகட்டும், அல்லது ஒரு வீட்டுல மொட்டை மாடி ஆகட்டும், நீங்க கூடி ஜெபம் பண்றீங்கன்னா 2 அல்லது 3 பேர் போதுங்க, அங்கே அவர்கள் நடுவே ஆண்டு உலகம் வரும். ஆகவே நீங்க கூடி வரக்கூடிய ஸ்தலம் கூட எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். எத்தனையோ கான்ஃபரன்ஸுக்கு போறோம், எத்தனையோ அவுட்ரீச் போறோம். போகும்போது நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, சுத்தமா இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு. இந்த 4 விஷயத்துல நீங்க சுத்தமா இருக்கணும். ஆண்டவர் அதைத்தான் விரும்புறாரு. சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமா இருக்கும். சிலவங்க அசுத்தமா இருப்பாங்க, அவங்களுக்கு எதுவுமே சுத்தத்தை பத்தி தெரியாது. நம்ம அதை கண்டுக்க கூடாது. நீங்க சுத்தமா இருங்க. நீங்க தேவனுடைய பிள்ளைகள், வேறு பிரிக்கப்பட்டவங்க. எங்க இருந்தாலும் சரி, முதலாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும், கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லவரையும் தீயோரையும் நோக்கி பார்க்குது. உங்களை ஆண்டவர் பார்க்கிறாரு. முதலாவது உங்களுடைய உடம்பை பார்க்கிறாரு, உங்களுடைய மனசை பார்க்கிறாரு. உடம்பும் மனசும் சுத்தமா இருக்கணும். அதை நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா உங்க ஆவி ஆத்துமா சர்வ சுத்தமா இருக்கணும். ரெண்டாவது உங்களுடைய வீடு சுத்தமா இருக்கணும். மூணாவது உங்களுடைய ஆலயம் சுத்தமா இருக்கணும். நாலாவது நீங்க எங்க போனாலும் சரி, தயவு செய்து அந்த இடத்த நீங்க சுத்தமா வச்சுக்கோங்க. நீங்க சுத்தமா இருந்தா சகலமும் சுத்தமா இருக்கும். ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனை தரிசிப்பார்கள். இருதயம் மாத்திரமல்ல, எல்லாமே சுத்தமா இருக்கணும். நீங்க சுத்தமா வாழ பிதாவாகிய தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.